தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மிகுந்த பலனுள்ள ஜெபம். அனுதினமும் ஜெபியுங்கள், நீங்கள் மிகுந்த பலனை காண்பீர்கள். ஓ மரியே, ஞானமுள்ள கன்னிகையே, வல்லமையுள்ள ராக்கினியே, இரக்கமுள்ள தாயே, சாவான பாவத்திலிருந்தும் பிசாசுகளிடமிருந்தும் கொடிய தீராத நோய்களிலிருந்தும் பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் விபத்துகளிலிருந்தும் இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் எல்லா வகையான ஆன்ம சரீர ஆபத்துகளிலிருந்தும் நித்திய மரணத்திலிருந்தும் இன்றும் என்றும் எங்களை, எங்கள் ஒவ்வொருவரையும் காத்தருளும் பாதுகாத்தருளும் தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.